ஓம் அழகனே போற்றி ஓம் அருளாகரனே போற்றி ஓம் அறிவிற்கு உவமையே போற்றி ஓம் அனைவருக்கும் காவலே போற்றி ஓம் அறிவுருவே போற்றி ஓம் அழகுருவே போற்றி ஓம் அம்பு பீடனே போற்றி ஓம் அலிக்கிரகமே போற்றி ஓம் அலங்காரனே போற்றி ஓம் ஆனந்தனே போற்றி ஓம் ஆயில்யநாதனே போற்றி ஓம் ஆலவாயில் அருள்பவனே போற்றி ஓம் இரு வாகனனே போற்றி ஓம் இளை நாதனே போற்றி ஓம் இம்மை நலமளிப்பவனே போற்றி ஓம் இளன் சாபந்தீர்த்தவனே போற்றி ஓம் உயர்ந்தவனே போற்றி ஓம் உகந்தவனே போற்றி ஓம் உவர்ப்பு சுவையனே போற்றி ஓம் உடலை தோலானவனே போற்றி ஓம் கலைவாணனே போற்றி ஓம் கல்வியருள்பவனே போற்றி ஓம் கருணாகரனே போற்றி ஓம் கன்னிராசி அதிபதியே போற்றி ஓம் கவியரசே போற்றி ஓம் கவிஞனாக்குபவனே போற்றி ஓம் கிரகபதியே போற்றி ஓம் கிரகபீடாகரனே போற்றி ஓம் கிழக்கு நோக்கனே போற்றி ஓம் கீர்த்தி வாய்த்தவனே போற்றி ஓம் குஜன் பகைவனே போற்றி ஓம் குதிரை வாகனனே போற்றி ஓம் கேடையதாரியைப் போற்றி ஓம் கேட்டை நாதனே போற்றி ஓம் சசி சுதனே போற்றி ஓம் சந்திர சந்திரகுலனே போற்றி ஓம் சத்வ குணனே போற்றி ஓம் சாந்த சாந்தமூர்த்தியே போற்றி ஓம் சிவனடியானே போற்றி ஓம் சிவனால் கிரகமானவனே போற்றி ஓம் சிங்க வாகனனே போற்றி ஓம் சிங்க கொடியோனே போற்றி ஓம் சுந்தரனே போற்றி ஓம் சுப கிரகமே போற்றி ஓம் சுகமளிக்க வல்லவனே போற்றி ஓம் சொக்கருள் இணைந்தவனே போற்றி ஓம் ஞானியைப் போற்றி ஓம் ஞான நாயகனே போற்றி ஓம் தவசீலனே போற்றி ஓம் தவயோகியைப் போற்றி ஓம் தயாகரனே போற்றி ஓம் தனிக்கோயிலானே போற்றி ஓம் தாரை மகனே போற்றி ஓம் தரித்திர நாசகனே போற்றி ஓம் திருவுருவனே போற்றி ஓம் திருவெண்காட்டில் அருள்பவனே போற்றி ஓம் துதிக்கப்படுபவனே போற்றி ஓம் திருக்காளீஸ்வர தருள்பவனே போற்றி ஓம் தேவனே போற்றி ஓம் தேரேரி வருபவனே போற்றி ஓம் நட்சத்திரேசனே போற்றி ஓம் நல்லூரு அருள்பவனே போற்றி ஓம் நாற்கரனே போற்றி ஓம் நாயுருவி சமித்தனே போற்றி ஓம் நான்தாமவனே போற்றி ஓம் நாரணன் பிரத்யதி தேவதையனே போற்றி ஓம் காவலனே போற்றி ஓம் பசும்பயரு விரும்பியே போற்றி ஓம் பச்சை வண்ண கிரகமே போற்றி ஓம் பவனே போற்றி ஓம் பித்தளை உலோகனே போற்றி ஓம் பின் நகர்வுடையோனே போற்றி ஓம் பிரமணருள் பெற்றவனே போற்றி ஓம் புராண தேவனே போற்றி ஓம் புலவர் பிரானே போற்றி ஓம் புலமையளிப்பவனே போற்றி ஓம் பூங்கழலடியனே போற்றி ஓம் புண்ணியனே போற்றி ஓம் புரூரவன் தந்தையே போற்றி ஓம் புகழ் சேர்ப்பவனே போற்றி ஓம் பொன்னணியனே போற்றி ஓம் பொற்குடியோனே போற்றி ஓம் பொன்மேனியனே போற்றி ஓம் பொன்னாடையனே போற்றி ஓம் போகமளிப்பவனே போற்றி ஓம் மணிமுடியனே போற்றி ஓம் மரகத பிரியனே போற்றி ஓம் மனோகரனே போற்றி ஓம் மஞ்சள் சந்தன பிரியனே போற்றி ஓம் மதுரையில் பூசித்தவனே போற்றி ஓம் ரவி மித்ரனே போற்றி ஓம் ரவி கருகிருப்பவனே போற்றி ஓம் ரேவதி கதிபதியை போற்றி ஓம் ரே கைந்தின் அதிகாரியை போற்றி ஓம் வள்ளலே போற்றி ஓம் வல்லபிரானே போற்றி ஓம் வாட்கரனே போற்றி ஓம் வடகேல் திசையனே போற்றி ஓம் வாக்கானவனே போற்றி ஓம் வாழ்வழிப்பவனே போற்றி ஓம் வித்தகனே போற்றி ஓம் விஷ்ணுரூபனே போற்றி ஓம் விஷ்ணு அதிதேவதையனே போற்றி ஓம் விதி மாற்றுபவனே போற்றி ஓம் வெண்காந்தமலர் பிரியனே போற்றி ஓம் ஜம் பீஜ மந்திரனே போற்றி ஓம் புத பகவானே போற்றி போற்றி